ஹாய் மக்களே, welcome to Shamaaya vlog channel. இன்றைக்கி நம்ம எல்லோ டீ செய்ய போகிறோம். எல்லோ டீனா ஒன்றும் இல்லை மக்களே, பொங்கல் மஞ்சளை வச்சு நம்ம செய்யக்கூடிய டீ தான் இது. இந்த மஞ்சள் கிடைக்கும்போது நீங்கள் நிறையா விஷயங்களுக்கு பயன்படுத்தலாம். இதில் நிறைய ரெசிபிஸும் பண்ணலாம். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மஞ்சளில் ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் நிறைஞ்சு இருக்குது. அதனால் நீங்கள் இந்த மஞ்சள் கிடைக்கும்போது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மஞ்சள் டீ எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் நான் இப்போ எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சளை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் இஞ்சி, ரெண்டு கிராம்பு, ஏலக்காய், எலுமிச்சம்பழம், புதினா இலைகள், நாட்டு சர்க்கரை. நாட்டு சர்க்கரை இருந்தால் யூஸ் பண்ணுங்கள், இல்லை வெல்லம், தேன் இதில் எது வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் அந்த மஞ்சளை நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை நம்ம சேர்த்துக்க போகிறோம். இதோட இஞ்சியையும் சேர்த்துக்க போகிறோம். இது எல்லாத்தையும் நம்ம கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க தனியாக. இப்போ நம்ம ரெண்டு டம்ளர் பெரிய டம்ளரில் நான் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா கொதிக்க வைக்கிறேன். இதோட நம்ம மஞ்சள் அந்த அரவையும் நம்ம சேர்த்துக்க போகிறோம். நல்லா கொதித்த பிறகு நம்ம ஏலக்காய் கிராம்பு வச்சுருக்கோம் இல்லையா, அதை ரெண்டு தட்டு தட்டிட்டு அதை சேர்த்துக்கோங்க. இதோட புதினா இலைகளையும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாம் நல்லா கொதித்து வரணும். நம்ம தேவைக்கு ஏற்ப சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சமாக லெமன் பிழிஞ்சு விட்டுக்கிறேன். இப்போ நம்ம செஞ்சு வச்சுருந்த அந்த மஞ்சள் தண்ணி இருக்கு இல்லையா, அந்த இதை நம்ம சேர்த்து வடிகட்டிக்க போகிறோம். இப்போ நல்லா ஃபில்ட்ரு பண்ணி நல்லா ஆற்றி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நம்மளுடைய எல்லோ டீ ரெடி ஆயிடுச்சு. இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. பாய்.
குடிக்க போகிறது மஞ்சளில் டீ. மஞ்சளை பற்றி உங்களுக்கு தெரியும். இதில் வந்து ஆன்டிபயாட்டிக் நிறையா இருக்குது. வாங்க குடிக்கலாம். ம்.